இந்த பெட்டியை எங்க இருந்து எடுத்தோம்? துவாரகா, துலாப்பூர், துலாவூர் வைத்தியம்.
யாரு?
அம்மா என்ன காப்பாத்துங்கம்மா. அம்மா கை ரொம்ப வலிக்குதம்மா.
என்னப்பா?
கை ஒடிஞ்சிடுச்சுமா.
எப்படி உடைஞ்சது?
பாத்ரூம்ல குளிக்கும் போது வலிக்கு விழுந்துட்டோமா.
உட்காரு உட்காரு. எப்ப உடைஞ்சது?
இப்பதான்.
அப்படியா? இரு பாக்குறேன். இருப்பா, சொரணை இருக்கான்னு பார்க்க வேண்டாமா? சொரணை இருக்கு, நான் போய் சிம்பு எடுத்து வந்துடுறேன். இரு.
எடுத்த இடத்துல வச்சிருவோம். நில்லு, என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. உன்னை கொல்லாம விட மாட்டேன். என் கதையை நீ கேட்கலன்னா
போயா.
நில்லையா? சூப்பர் கதை. படுக்கை அறையில் பரிதவித்த பதிவிரதை. அருமையான சப்ஜெக்ட் சொல்றேன், பிளீஸ் கேளு.
சீக்கிரம் சொல்லி தொலையா.
ஒரு பொண்டாட்டி, அவளுக்கு ஒரு கள்ள காதல. அவளுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒரு புருஷன். அவ தனி அறையில இருக்கிறா கள்ள காதலனோட. அப்ப பார்த்து
என்னது?
அவ புருஷன் வந்துட்டான். கதவை திறந்த உடனே வாங்க அப்படின்னா கள்ளக்காதல பாத்ரூம் குள்ள மறைஞ்சிட்டான். புருஷன் நேரா ஹாலுக்கு வந்துட்டான். தப்பிச்சுட்டாங்க. காதலன் ஜன்னல் வழியா தப்பிச்சு வராண்டாவுக்கு வந்தான். புருஷன் அர்ஜென்ட் சமாச்சாரம், உடனே பாத்ரூமுக்கு போனான். இதான் டைம்னு பெட்ரூமுக்கு வந்துட்டான். இவன் ஹாலுக்கு வந்தான். அங்கிருந்து இவன் உள்ள போனான். இவன் வெளியே வந்தான். இவன் அண்டாவுக்குள்ள வந்தான். அவன் அஞ்சரை பெட்டிக்குள்ள மறைஞ்சிட்டான். இவன் அங்க வந்தான். இவன் அங்க போனான். ஒரே கன்ஃபியூஷன். இதான் சமயம் கள்ளக்காதலன் வெளியே ஓடிட்டான். புருஷன் டயர்டாகி படுத்துட்டான். எப்படி?
ஐயோ, கதையெல்லாம் நல்லா இருக்கு. என் பெட்டி கூடயா?
இது என்னங்க பெரிய விஷயம்? இந்தாங்க. சாரி, இது இது
ஐயோ போயா.
ஐயோ, என் பொட்டியை காணோம். ஐயோ, திருடு திருடு, என் பொட்டியை திருடிட்டு வரான், பொட்டியை திருடிட்டு வரான்.
நான் திருட இல்ல, திருட இல்ல. விக்கி விக்கி
விக்கியாவது கொச்சியாவது, ஏன்டா பொட்டியை திருடுற? இப்பதான் தெரியுது உன் கதை.
கதை உங்களுக்கு தெரியுமா? நான் தான் உங்களுக்கு கதையே சொல்லலையே, எப்படி தெரியும்?
அதான் கையும் களவுமா புடிச்சிட்டனே. ஏண்டா கதை சொல்றேன் கதை சொல்றேன் ரூம் ரூமா போய் பொட்டியா திருடுற? இருடா, உன் முட்டி எலும்பு ஒடிக்கிறேன். என்னடா
ஆதிபராசக்தி, எதுக்காக நான் செய்யாத வீண் பழியை என் மேல சும? ஆஹா, சூப்பர், அருமையான கரு கிடைச்சிருச்சு. கலக்கிறேன்.
கருவெல்லாம் கலைக்காத, உள்ள புடிச்சு போட்டுருவாங்க.
கேளுங்க, சூப்பர் நாட்டி என் கதையில பிளீஸ் கேட்டு போங்க.
என்ன?
ஒரு அப்பாவி கதாசிரியன் ஓரளவுக்கு வசதியா இருக்கான்.
பாக்குறவங்களுக்கு எல்லாம் கதை சொல்றான். ஒரு பொட்டி தகராறுல அந்த பழி அவன் மேல கண்ணா பின்னான்னு விழுது. அதனால 12வது மாடியில இருந்து கீழே விழுந்து செத்துட்டான். செத்ததுக்கு அப்புறம் ஆவியா அந்த பெட்டியை தூக்கிட்டு தெரு தெருவா அலையறான். கடைசியில உரியவங்க கிட்டயே பெட்டியை சேர்த்துறான்.
அட பாவி, நீ என்ன ஆவிய?
ஆமா, இல்லைங்க, ஒரு கதைக்காக சொன்னேன். எப்படி?
சைக்கிள
Thank you. அம்மா, ஒரு சின்ன விண்ணப்பம்.
சொல்லு.
இந்த பெட்டி உங்க தானான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க.
ஏன்
இல்லைன்னா நீங்க செத்து ஆவியா இந்த பெட்டியை தூக்கிட்டு அலைய வேண்டியிருக்கும். ப்ளீஸ், சில்வர் ஜூப்ளி பின்னிடுறேன்.
என்னவே இப்படி சொல்லிட்டு போறா? ஏன் பொட்டி தானே? அடச்சை பைத்தியக்காரன். ஏன் பொட்டி எனக்கு அடையாளம் தெரியாதா? திறந்து வேற பாக்கணுமா? திறந்துதான் பாப்பமே. என்ன பொட்டியை திறந்தா அடிக்குது? இது நம்ம பொட்டி இல்லையே. அன்னைக்கு பெட்டி பெட்டின்னு பேசினாங்களே, அந்த பெட்டி இதுவா தான் இருக்கும். இதுல என்னமோ இருக்கு, நாம அமுக்கிக்க வேண்டியதுதான்.
இந்த பெட்டியோட மாரடிக்கிறதுக்கு பதிலா மைக்கேல் கிட்ட மாட்டிக்கிட்டு உயிரை விட்டுடலாம்.
இந்த பெட்டியை காணோம்னா அந்த துலாவோரமா பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ண போறாங்க. ஹலோ, நான் பீட்டர் பேசுறேன். பெட்டி
பெட்டியா? பெட்டி கிடைச்சிருச்சே.
கிடைச்சிருச்சா?
ஆமா, இப்பதான் விக்கி கொண்டாந்து கொடுத்துட்டு போறான்.
விக்கியா?
தொலாவூரம்மா ரூம்ல இருந்து நான் வர்றப்ப விக்கி மடக்கி என்ன கலாட்டா பண்ணா. பெட்டி அப்பதான் மாறி இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உன்னை மிதிக்கிறேன்.
வேற உனக்கு ஒரு 10 ரூபா தரேன், இதை வெளியே வந்து கொடு.
எதுக்குங்க?
அத வையா, இதை புடியா. நல்ல நேரத்துல வந்தான். பாத்து பாத்து. ஓ ஓ
ஆளுங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த ரூம் ஏசி மிஷின் திருடிட்டு போறியே, உன்னுடைய திறமையை நான் பாராட்டுறேன். ஆமா, இந்த ஏசி மிஷின் என்ன விலை போகும்?
10,000 ரூபா போகும். உங்களுக்காக 7,500 ரூபாய்க்கு தரேன்.
உன்னுடைய மூளையை கேவலம் ஒரு 7,500 ரூபாய்க்கு தான் பயன்படுத்தணுமா? ஏன் 1,00,000 ரூபாய்க்கு பயன்படுத்தக்கூடாது?
நான் என்ன மாட்டேன்னா சொல்றேன்? எவன் தர லட்சம் ரூபா?
நான் கொடுக்கறேன். நான் சொல்ற வேலையை ஒழுங்கா முடிச்சு கொடுத்தா நான் உனக்கு 1 லட்சம் ரூபாய் தரேன்.
என்ன வேலை சொல்லுங்க?
இந்த ஹோட்டல்ல ரூம் நம்பர் 608 இருக்கிற ஒரு பெட்டியை எப்படியாவது கடிச்சு கொண்டு அந்த கையில கொடுத்த நான் உனக்கு பேசுன தொகை 1 லட்சம் ரூபாயை உடனே தரேன்.
ஓகே.
ஓகே.
அடாடாடாடா, உன்னைத்தாயா ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். எங்க கிராம கிராமமா அலையணுமோன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீயே என்ன தேடி வந்துட்ட. வந்தது வந்த ஒரு சொட்டு விஷம் கொடுத்துட்டு போறியா? பாரு, மாசத்துல 20ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். அடிக்கடி என்ன வந்து பாத்துட்டு போ, சரியா? இப்ப போ.
நான் டிஸ்சார்ஜ் ஆனோன்னா நம்ம வச்சுக்கலாமா?
என்னத்தை வச்சுக்கலாம்?
நம்ம கல்யாணத்தை தான்.
ஓ, கல்யாணமா?
நீ என்ன நினைச்ச?
என்னென்னமோ நினைச்சேன்.
என்னென்னமோ நினைக்காத, நம்ம கல்யாணத்தை தான். எப்போ வச்சுக்கலாம்?
என்ன
அது யார் ரமேஷ்? ஐயோ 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 அப்பா, நீ எங்க வர? ஐயோ
ஹலோ, என்னது? ஆவா? அட நீயா? இரியா வர்றேன். யார யாரும் தெரியாது அவனுக்கு.
ஐயோ, மழை உயிர் போகுது. அம்மா, சட்டை வந்து காலு கீழே வந்துருச்சுமா.
என்னையா என்ன பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலையே. ஐயோ அம்மா, சீக்கிரம் வாங்கம்மா.
இரு வரேன்.
ஆமா, ஐயோ அப்பா வலிக்குது. ஐயோ சீக்கிரம் வாங்க.
இந்தா மாத்திரைய போட்டுக்க.
மாத்திரை ஊத்தி கொடுக்க கூடாதா?
ஏன் கை நல்லா தானே இருக்கு?
வலிக்குது.
வலிக்கும். தூங்கு.
அவ்வளோதானா? நெசம் வரட்டும்.
ஐயோ, பெட்டியை காணுமே.
வா,
நல்ல வேளை தப்பிச்சோம்.
தப்பிச்சது இருக்கட்டும், விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் வா.
ஆ?